கணவன் மனைவி அப்படிங்கிற உறவை கொடுத்து அந்த இறைவன் அந்த பந்தத்தை இணைக்கிறதே எதற்காக அப்படின்னா, நீங்கள் இருவரும் அந்த தெய்வீகத்தில் நிலை பெற்று தெய்வீக வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் அது கொடுக்கப்பட்டது. அதற்கு கணவருடைய செயல்பாடு மனைவியிடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, காதல், பாதுகாப்பு, மனைவியின் தனித்தன்மையை வெளிப்படுத்தி செயல்படுவதற்கு கணவருடைய பக்கபலம், ஒரு உறுதுணையாக இருப்பது. இப்படி தான் கணவருடைய செயல்பாடு இருக்கணும். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான கணவர்கள் மனைவியுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தினா இங்கே நம்ம கீழ்நிலைக்கு போயிடுவோம், அவ மேல்நிலைக்கு வந்துடுவா, நம்ம இங்கே மதிக்கப்பட மாட்டோம், அவ தான் இங்கே மதிக்கப்படுவா அப்படின்னு அவர்களுடைய தனித்தன்மை அங்கே அடக்கி வைக்கப்படுது. அதே மாதிரி இன்னும் பெரும்பாலான கணவர்கள் மனைவியை தாம்பத்திய உறவுக்கு தான் மனைவி அப்படிங்கிற நிலையில தான் பெரும்பாலான கணவர்களுடைய செயல்பாடு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பிரச்சனை. அதே மாதிரி மனைவியும் கணவர்களிடம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் பக்கபலமாக இருக்கணும். இப்படி தான் ஒருவருக்கு ஒருவருடைய செயல்பாடு இப்படி தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான மனைவிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கணவரை பணம் சம்பாதிக்கும் மிஷினாக தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஏன் இப்படி செயல்படுறீங்கன்னா, உங்களுடைய சுயநலம், ஈகோ, இந்த சமுதாயத்தால் திணிக்கப்பட்ட அறிவு. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவால் செயல்படுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமையாக செயல்படுறது, நீ இங்கே தாழ்ந்தவன் நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செயல்படுறது இந்த ஈகோ தான். ஈகோ தான் அத்தனைக்கும் காரணம். ஆனால் இங்கே உங்களுக்கு பிறவி கொடுத்து இங்கே உங்களை கணவன் மனைவியாக அந்த பந்தத்தை இணைச்சதே இங்கே நீங்கள் இருவரும் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து தெய்வீகத்தில் நிலை பெற்று வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பங்கு என்னவோ உங்களுடைய செயல்பாடுகளுக்கு இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு பக்கபலமாக இருந்து செயல்படுவதற்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லி சண்டை போட்டுட்டு ஒரு பிரச்சனையில் வாழ்கிறதுக்கு நீ இங்கே வரல. அந்த தெய்வீக தன்மையில் மலர்ந்து வாழ்க்கையை வாழும்போது தான் அந்த வாழ்க்கை எவ்வளோ ஒரு வரம், வாழ்க்கை எவ்வளோ ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிறதே உங்களால் உணர முடியும். அந்த நிலையில் வாழும்போது தான் ஒருத்தருடைய ஒருத்தர் உணர்வுக்கு மதிப்பு கொடுப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வீங்க.
அன்பா, ஒரு அந்யோன்யமாக, இணக்கமாக ஒருத்தருடைய ஒருத்தர் வேலையை பகிர்ந்து கொண்டு ஒரு நன்றி உணர்வோடு வாழ்க்கையை அங்கே வாழ்வீங்க. அப்படி வாழும்போது உங்கள் குழந்தைகளும் உங்ககிட்ட நல்ல விஷயங்களெல்லாம் கற்றுக்குவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு முன்னோடியாக திகழ்வீங்க. அந்த தெய்வீகத்தில் மலர்ந்து வாழும்போது அங்கே வெறும் காதல் மட்டும்தான் இருக்கும். அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வில் தான் இருப்பீங்க. எவ்வளோ வயதானாலும் எவ்வளோ காலம் கடந்தாலும் அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வில் தான் அந்த வாழ்க்கையை வாழ்வீங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து எவ்வளோ ஒரு அற்புதமானது அப்படிங்கிறதே உங்களால் உணர முடியும். அதனால் அந்த தெய்வீகத்தில் மலருங்க. அந்த இறைவனும் எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ளே இருந்து உங்கள் செயல்பாடுகளை எல்லாம் சாட்சி மாத்திரமாக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவனோட கனெக்டிவிட்டி ஆகுங்க. அப்படி கனெக்டிவிட்டி ஆகும்போது எப்படி ஒரு தாய் குழந்தைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எப்படி சொல்லி கொடுத்து வளர்ப்பாளோ அது மாதிரி உங்களுக்குள்ள உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து நீங்கள் இருவரும் எப்படி வாழ்க்கையை வாழணும், எப்படி செயல்படணுங்கிறத ஒவ்வொரு செகண்டுமே அவன் உணர்த்திட்டே இருப்பான். அதன்படி நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து செயல்பட வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அப்போ அவ்வளோ ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கையாக இருக்கும் கணவனும் மனைவியும். அப்போ தான் அந்த எப்படி ஒரு வாழ்க்கையை இறைவன் கொடுத்துருக்கான், இந்த வாழ்க்கையை நம்ம தவற விட்டுட்டோமே இவ்வளோ நாள் அப்படிங்கிறது இருக்கும். இதில் ஒருத்தர் மட்டும் அந்த தெய்வீகத்துக்குள்ளே வந்தாலும் சரியாக இருக்காது. ஏன்னா ஒருத்தருடைய ஈகோ அங்கே செயல்பட்டுகிட்டே தான் இருக்கும். இருவருமே, கணவன் மனைவி இருவருமே இந்த தெய்வீகத்துக்குள் வந்து அந்த தெய்வீகத்தை உணர்ந்து வாழ்க்கையை கொண்டாடும் போது தான் அந்த வாழ்க்கை எவ்வளோ ஒரு அற்புதமானது, எவ்வளோ ஒரு கொண்டாட்டமானது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி உணர்ந்து கொண்டாட்டமான வாழ்க்கையை இருவரும் வாழுங்க.